எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமகவை அழிக்க திமுக போட்டிருக்கிற மாஸ்டர் பிளான், அதிர்ச்சியில் பாமக. நடக்க போற பெரிய சம்பவம் என்ன அப்படின்றதுதான் நாம இந்த காணொலியில நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வா கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கோம். செப்டம்பர் 17 தியாகிகள் தினத்தை பற்றி ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரியர்களுக்கும் தெரியும். எம்பிசிக்குள்ள இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும் இன்னைக்கு இடஒதுக்கீடு போய் சேர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா நம்மளுடைய சமூகத்திலிருந்து 1987ல மாபெரும் சாலை மறியல் போராட்டத்துல பல உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா இழந்தோம். நம்ம வீட்டு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா தாலி அறுத்து இன்னைக்கு எம்பிசிக்குள்ள இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும் இடஒதுக்கீடு சரிவர வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதற்கு மிக முக்கிய காரணம் வன்னியகுல சத்திரியர்கள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட தியாகிகளுக்கு எத்தனை ஆண்டு காலமாக திமுக எந்த ஒரு துரும்பையும் வந்து பாத்தீங்கன்னா கிழித்து போடல. ஆனா 2 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஜியோ ஒன்னை வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணி மணிமண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல கட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த மணிமண்டபம் செப்டம்பர் 17 அன்னைக்கு வந்து முடிவடைகிற ஒரு சூழல்ல இருந்த போதும் வந்து பாத்தீங்கன்னா முடிவடையாம காலம் வந்து பாத்தீங்கன்னா தாழ்த்திட்டு போயிட்டே இருக்கு. இன்னைக்கு அக்டோபர் 3ஆம் தேதி திறக்க போறதாக திமுக வட்டாரத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்றும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தியாகிகளுடைய மணிமண்டபம் திறக்கப்படல. இதோடைய பிம்பமாக வன்னியர் மத்தியில 21 உயிர்களை குடித்து வன்னியர்கள் வந்து தனி இடஒதுக்கீடு கோரி 1987ல மாபெரும் சாலை மறியல் போராட்டத்துல துணை இராணுவத்தையே வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து நின்ற இந்த சமூகத்துடைய விஷயமாக இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுக வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய 10.5% இடஒதுக்கீடு தராம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா காலம் தாழ்த்த முடியுமோ அந்த வேலையை தொடர்ச்சியா கடந்த 3 வருடங்களாக செஞ்சிட்டு இருக்கு. அந்த தொடர்ச்சியின் விளிம்பியாக இப்பொழுது அந்த மணிமண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா திறந்து வச்சுட்டு நாங்க பாத்தீங்களா 21 தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா திறந்து கொடுத்திருக்கோம். வன்னியர்கள் மீது வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா அக்கறை தான். எங்களுடைய தந்தையார் தான் வந்து 108 சாதிகளுக்கு எம்பிசியை வந்து பாத்தீங்கன்னா பகிர்ந்து கொடுத்தாரு. வன்னியர்களுக்கென்று தனியாக இடஒதுக்கீடு கோரி நம்ம போராட்டம் நடத்தினதை அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு சனங்க மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வழக்குகளையும் மிகப்பெரிய உயிர் தியாகங்களையும் செய்த அந்த விஷயத்தை 108 சாதிகளுக்கு மடைமாற்றி விட்டு அந்த 108 சாதிக்குள்ள கலைஞர் அவர்களுடைய வந்து பாத்தீங்கன்னா சாதியும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இடஒதுக்கீடு வந்து எம்பிசிக்குள்ள வாங்கிட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு இந்த 21 தியாகிகளும் வந்து பாத்தீங்கன்னா போட்ட பெரும் பிச்சையாகத்தான் இந்த நேரத்துல நாம உறுதியாக சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்துல இருக்கிற வன்னியர்களுடைய 10.5% 3 வருடங்களுக்கு முன்பாக வந்து பாத்தீங்கன்னா நிராகரித்து இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கிறேன் கொடுக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிற அவங்க இந்த மணிமண்டபம் திறப்புக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து வன்னியர்களுக்கு நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அடைக்கலம், நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா 21 உயிர்களுக்கு மணிமண்டபம் கட்டும் அப்படின்ற விஷயத்த இந்த மக்கள் மத்தியில சிறுக சிறுக வந்து பாத்தீங்கன்னா உரந்தெளிக்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தெளித்து வன்னியர் மத்தியில இருக்கிற ஓட்டுக்களை வந்து பாத்தீங்கன்னா வரப்போற 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா வாங்கறதுக்கான ஒரு வழியத்தான் இந்த நேரத்துல ஏற்படுத்துவாங்க. இதோடைய பிம்பமாக பாமகவுக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கடிய பாமகவே வந்து தொடர்ச்சியா திமுகவின் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா செப்டம்பர் 17 அன்னைக்கு ஏதாவது வந்து மிகப்பெரிய போராட்ட களத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பாமக அறிவிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பாமக அறிவிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கம் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கும் அப்படின்னு நான்லாம் எதிர்பார்த்தேன். ஆனா செப்டம்பர் 17 அன்னைக்கு தியாகிகள் தினத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடிட்டு நாம பாமக தலைமையும் வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி வாயும் திறக்கல, போராட்ட களத்தை எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கல. அறிவிக்காம தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் அமைதி காத்துட்டு இருக்கிறோம். எப்படி திமுக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா வன்னியருடைய வாக்குகளை வாங்குறதுக்காக வன்னியருடைய இடஒதுக்கீட்டை நகர்த்திட்டு போயிட்டு இருக்கோ, அதே வேலையத்தான் வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் செய்யுதான்ற ஒரு பெரும் கேள்வி வந்து எனக்கெல்லாம் தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கு. ஏன்னா நாம வந்து போராட்ட களத்தை அறிவிக்க போறோம், போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா செய்ய போறோம், வந்து பாத்தீங்கன்னா விரைவில் நாம வந்து 10.5% மீண்டும் வந்து நமக்கு வந்து பெற போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்குமே ஒழிய இந்த 2.5 வருஷமா எதையுமே வந்து பாத்தீங்கன்னா நாம போராட்ட களத்தை பாமகவுடைய தலைமையோ வன்னியர் சங்கத்துடைய தலைமையோ செயலன்றது தான் இங்க அடிப்படையான வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற உண்மை. அந்த உண்மையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மறுத்து பேசினாலும் 1008 காரணங்களை சொன்னாலும் சரி, நாம வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா நம்மள கைது பண்ணிடுவாங்க, கைது பண்ணி வந்து நம்மளை வந்து சிறையில் அடைச்சிடுவாங்க, பலருடைய வாழ்வு வந்து பாத்தீங்கன்னா போயிடும் அப்படின்னு ஏகப்பட்ட காரணங்களை பாமக தலைமையில இருந்தோ இல்ல வன்னியர் சங்க தலைமையில இருந்தோ நமக்கு சொன்னாலும் நாம போராடாம நமக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு நன்மையும் கிட்டாது. குறிப்பாக அடுத்த தலைமுறையுடைய கல்வி வேலைவாய்ப்புடைய மிகப்பெரிய அங்கமாக இருக்கிற இடஒதுக்கீடு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மீண்டும் ஒரு மாபெரும் போராட்ட களத்தை வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா நடத்தியே தீரணும். அப்படி நடத்தல அப்படின்னா மீண்டும் மீண்டும் நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எப்படி திமுக வன்னியருடைய இடஒதுக்கீடை வைத்து மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்களோ அந்த காய் நகர்த்தலின் பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் போகுதோன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு. இதோடைய பிம்பமாக வன்னியர் மத்தியில இருக்கிற பாமகவுடைய அந்த நம்பிக்கை தன்மையை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பாமக தலைமை வந்து எப்பொழுது வந்து சிந்திக்குமோ, இல்ல அது வந்து அதற்கான முன்னெடுப்புகளை பண்ணுவாங்களோ, இல்ல வன்னியர் சங்கத்தின் மூலமாக ஏதாவது போராட்ட களங்களையோ இல்ல மிகப்பெரிய மாநாடுகளை நடத்துவாங்களோ அப்படின்ற விஷயம்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்த்தாதான் தெரியும். ஆனா இப்ப இருக்கிற சூழல்ல பார்த்தாங்கன்னா பாமக எந்த ஒரு போராட்ட களத்தையும் அறிவிக்க போறதில்லைன்றதுல தெள்ள தெளிவா தெரியுது. இன்னும் ஒரு வார காலத்துல கண்டிப்பா வந்து இந்த 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் வந்து மு.க. ஸ்டாலின் வந்து திறந்து வச்சு போட்டு இஷ்டத்துக்கு வந்து வன்னியர்களுக்கு நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அத்தாரிட்டுற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேச போறாங்க. அதற்கு எதிர்விதமாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவும் கவுண்டரை கொடுக்க தான் போறாங்க. மிகப்பெரிய ஒரு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நெருக்கடி வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு இடத்துல நடக்க தான் போகுது. இந்த நடக்கிற சம்பவத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னா, இங்க திமுக தரப்புல இருக்கிற வன்னியர்களும் இந்த பக்கம் பாமக தரப்புல இருக்கிற வன்னியர்கள் தான் நாம தான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து என் தலைவன் பெருசன், உன் தலைவன் வந்து பாத்தீங்கன்னா பெருசு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நிக்க போறோமே ஒழிய, இதற்காக வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சியோடைய மிகப்பெரிய வன்னியர்களை சுரண்டி வந்து பாத்தீங்கன்னா பிழைத்துட்டு இருக்கிற திமுக எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதற்காக ஒரு சின்ன விஷயம் கூட வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறதுலன்றது ஊர்ஜிதமாக வந்து பாத்தீங்கன்னா என்னால சொல்ல முடியும். அதனால குறிப்பாக திமுக இருக்கிற வன்னியர்கள் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூகத்தின் பால் சமூகத்தினுடைய உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா சிந்திச்சு செயலாற்றுங்கள் அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். அதே போல பாமகவும் வன்னியர் சங்கமும் கண்டிப்பாக இடஒதுக்கீடு விஷயத்துல நீங்க மௌனமா இருக்கிறது என்னால வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியல, பல வன்னியர்களாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் சூழல்ல கண்டிப்பா இடஒதுக்கீடை நாம வந்து பாத்தீங்கன்னா பெற்றே தீரணும். அதற்காக திமுக போடுற இது போன்ற வந்து பாத்தீங்கன்னா செயல்களையோ இது போன்ற விஷயங்களையோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னெடுக்கிறத நாமளே வந்து பாத்தீங்கன்னா வழி விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க கூடாதுன்றத அன்போட Vimal Varmas வந்து பாத்தீங்கன்னா பாமக தலைமைக்கும் வன்னியர் சங்கத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்க விரும்புறேன். கண்டிப்பா திமுகவுடைய இந்த வன்னியர் மக்கள் மத்தியில இருக்கிற அந்த இந்த 2.5 வருஷமா இடஒதுக்கீடு கொடுக்கலன்ற விஷயத்த இந்த 21 தியாகிகள் மணிமண்டபத்தை திறந்து வச்சு ஏதாவது ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பூசி வந்து பாத்தீங்கன்னா மொழிகிட போறாங்க. அதையும் நாம வேடிக்கை தான் பார்ப்போமா அப்படின்ற கேள்வியை ஒட்டுமொத்த வன்னியர்களுக்குமே இந்த நேரத்துல நான் Vimal Varmas கேட்டுக்க நினைக்கிறேன். அவ்வளவுதான், நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த 21 தியாகிகளுடைய மணிமண்டபம் திறப்பு விழா கண்டிப்பா இந்த சமூகத்துக்கு நல்ல விஷயமா நம்ம பார்த்தாலும், இன்னொரு புறம் திமுகவுடைய 2026 வன்னியர் வாக்குகளை சேகரிக்கிற ஒரு வேலையாத்தான் நான் இந்த ஒரு விஷயத்த நேரடியாக வந்து பாத்தீங்கன்னா குற்றம் சாட்டுறேன். இந்த ஒரு விஷயத்த ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அவங்க மணிமண்டபம் திறந்துட்டாங்க அப்படின்னு அவர்களுக்கு வாக்கு செலுத்துற வேலையை மீண்டும் ஒரு முறை 2026ல திமுகவுக்கு செலுத்திட வேண்டாம் அப்படின்னும் அன்போட இந்த நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas எச்சரிக்கையா வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். மீண்டும் மீண்டும் நான் பாமக கிட்ட கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், இடஒதுக்கீடு விஷயத்துல 2.5 வருஷமா திமுகவை நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்குமே ஒழிய திமுகவுடைய இந்த ஆட்சி ஆண்டுல நம்ம எந்த ஒரு போராட்ட களத்தையும் அறிவிக்கல. போராட்ட களத்தை அறிவிக்கிற செயலையும் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்குமே ஒழிய ஆனா எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் செய்யலன்றத பாமக தலைமையும் வன்னியர் சங்கமும் கண்டிப்பா நீங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி நீங்கள் யோசிக்கணும் அப்படின்னும் அன்போட மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வலியுறுத்தி வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய இடஒதுக்கீடு கண்டிப்பா அடுத்த தலைமுறைக்கு தேவை. அந்த இடஒதுக்கீடு கண்டிப்பா நாம போராடிதான் பெற்று தீரணும். போராடாம எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா இங்க யாரும் நமக்கு செய்ய மாட்டாங்க. குறிப்பாக திமுக வன்னியர்களுக்கு செய்யவே செய்யாதுன்றத எங்களை விட வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தெரியும். தெரிந்தும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இவ்வளவு தூரம் வந்து காலதாமதம் செய்யறத ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை தன்மையை குறைச்சிக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வேலையத்தான் நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்கன்றத வலியுறுத்தி சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.